நெல்லையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணி தலைமையில் நடந்த அதிமுக மாநகர நிர்வாகிகள் கள ஆய்வுக் கூட்டத்தில் நிர்வாகிகளுக்குள்ளேயே கைகலப்பு ஏற்பட்டது. அதிமுக கள ஆய்வுக் கூட்டங்களை மாவட்ட வாரியாக நடத்திட முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் உள்ளடக்கிய குழு அமைத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து நெல்லை உள்ளிட்ட தென் மாவட்ட கள ஆய்வுக்குழு நிர்வாகிகளாக முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளர் வேலுமணி மற்றும் முன்னாள் அமைச்சரும் அதிமுக அமைப்பு செயலாளருமான வரகூர் அருணாச்சலம் ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். அதன்படி அவர்கள் தலைமையில் நெல்லை மாநகர மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் கள ஆய்வுக் கூட்டம் நெல்லை சந்திப்பு பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய நிர்வாகிகளில் ஒருவரான பாப்புலர் முத்தையா என்பவர், நெல்லை நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் அதிமுக குறைந்த வாக்குகளை பெற்றுள்ளது, களப்பணி சரியாக இல்லை என கூறினார். இதற்கு மேடையில் இருந்த மாவட்ட செயலாளர்களின் ஆதரவாளர்கள் பாப்புலர் முத்தையா கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இரு தரப்புக்கும் இடையே கடும் வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளும் கைகலப்பும் ஏற்பட்டது. மேலும் ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டனர். முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி முன்னிலையில் இரு தரப்பினரும் மாறி மாறி கைகலப்பில் ஈடுபட்டது அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது.